இன்னொருத்தர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலையை நீங்கள் ஆறு மணி நேரத்தில் செய்யலாம். அல்லது நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலைக்கு இன்னொருத்தருக்கு மூணு நாள் ஆகலாம். கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர விரும்பினா அதுக்கு வேறு மாதிரியான அணுகுமுறை தேவை. நாம் அந்த வழியில் போகணுன்னா எல்லா கோவில்கள்லையும் கீர்த்திமுகாவோட முகம் இருக்கும். அதில் கைகள் வாய்க்குள்ளே இருக்கும். மற்ற எல்லாமும் உடல் முழுக்க போயிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டாரு. அவரு தன்னோட உடம்பையே சாப்பிட்டாரு. ஏன்னா சிவன் சொன்னதால்.
நீங்க இதுக்கு முன்னால பேசின காலம், தகவல், சக்தி இதையெல்லாம் இந்த நிர்வகிக்கிறதுக்கு நம்ம ஆன்மீக பயிற்சி எப்படி உதவும்?
நிச்சயமாக நம்ம சக்தியை சிறப்பாக கையாள உதவுது. அப்படித்தானே? நிச்சயமாக உதவுது. தகவல்கள் உங்கள் தகவல்களை சரியாக கையாளுறதுக்கோ இல்லைன்னா பழைய தகவல்களில் இருந்து வர்ற தூண்டுதல்களுக்கு அடிமையாகாமல் இருக்க
Of the past information.
சக்தி ரொம்ப முக்கியமான விஷயம். பழைய பாதை ஏற்கனவே உருவாகிடுச்சு. அதிலிருந்து வெளியே வரணும்னா உங்களுக்கு கொஞ்சம் சக்தி தேவை. உங்களுக்கு போதுமான சக்தி இல்லைன்னா அதில் இருந்து வெளியே வர முடியாது. அதே பாதையில் தான் உங்களை கொண்டு போகும். அதனால் போதுமான சக்தியை நீங்கள் உற்பத்தி செஞ்சால் பழைய தகவல்களில் இருந்து வர தூண்டுதல்களை கையாள முடியும். கர்மா உடைக்கணும்னா அதுக்கு தேவையான சக்தி உங்ககிட்ட இருக்கணும். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் இது நிச்சயமாக செய்யுது. எல்லாத்துக்கும் மேலே உங்கள் சக்தி ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்கிறப்போ இன்னொருத்தர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலையை நீங்கள் ஆறு மணி நேரத்தில் செய்யலாம். அல்லது நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலைக்கு இன்னொருத்தருக்கு மூணு நாள் ஆகலாம். இது நமக்கு தெரிஞ்ச உண்மை. அதனால் இந்த மூணு விஷயமும் ஒரு குறிப்பிட்ட வழியில் நிர்வகிக்கப்படுது. குறிப்பாக காலத்தை பொறுத்த வரையில் காலத்தை நாம் புரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நமக்கு வித்தியாசமான தன்மை உள்ள ஒரு சாதனை தேவைப்படும். காலத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு வேறு மாதிரியான சாதனை இருக்குது. இது கொஞ்சம் கொடுக்கும். ஆனால் இது முக்கியமாக கர்மாவோட தகவல்களையும் சக்தியையும் கையாளரில் தான் கவனம் செலுத்துது. காலத்தை ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர விரும்பினா அதுக்கு வேறு மாதிரியான அணுகுமுறை தேவை. நாம் அந்த வழியில் போகணுன்னா ஒன்று, வாழ்க்கையோட பல்வேறு அம்சங்களை பற்றின ஆழமான புரிதல் இருக்கணும். அது ரொம்ப விஞ்ஞானபூர்வமானதாக மாறிடும். இல்லைன்னா நீங்கள் சும்மா கவனிக்கிற ஆர்வத்தோடு இருக்கணும்.
இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அது சாத்தியம். நான் முதல்ல சொன்ன அந்த ஆழமான புரிதல் அது அவ்வளோ சீக்கிரமாக நடக்காது. அது கொஞ்ச காலத்திலேயே நடந்துடாது, ரொம்ப காலம் ஆகும். ரொம்ப காலம் மக்களுக்கு பல ஜென்மங்கள் எடுக்கலாம் அது எப்படி நடக்குதுன்னு முழுசாக புரிஞ்சுக்க. காலம்னா என்ன? அறிவியல் காலத்தை பற்றி சில விளக்கங்கள் வச்சிருக்குன்றது எனக்கு தெரியும், அது பரவாயில்ல, அவங்க சில படிகளை எடுத்திருக்காங்க. ஆனால் காலம்னா என்னன்றதோட இறுதி உண்மையிலிருந்து இது ரொம்ப தொலைவில் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்வேன்னா, அந்த மாதிரி சாதனாக்கள் எல்லாம் இப்போது யாருக்கு சாத்தியம் ஆகும்னா, எது சொன்னாலும் யோசிக்காமல் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான். நான் கிணற்றுல குதிங்கன்னு சொன்னால் அவங்க குதிப்பாங்க. திறந்த கிணத்துல இல்லை, குழாய் கிணறு. ஆமாம், நான் குழாய் கிணற்றுல குதிங்கன்னு சொன்னால் கூட அவங்கள சுருக்கிக்கிட்டு அந்த குழாய் கிணறுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்க அப்படி இருந்தால் நாம் கால சம்பந்தப்பட்ட சாதனாக்களை செய்ய முடியும். கீர்த்திமுகாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லா கோவிலுமே கீர்த்திமுகாவோட உருவத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. சிவன் உன்னையே சாப்பிடுன்னு சொன்னப்போ அவர் எனக்கு பசிக்குதுன்னாரு. அதுக்கு சிவன் உன்னையே சாப்பிடுன்னு சொன்னார். அதனால் அவர் அவரையே சாப்பிட்டார். அவரோட முகமும் வாயும் கைகளும் மட்டும்தான் மிஞ்சிச்சு, மற்ற எல்லாத்தையும் சாப்பிட்டார். அப்போ சிவன், நீ மகிமை வாய்ந்த ஒரு முகம், நீ எல்லா தெய்வங்களை விடவும் உயர்ந்தவராயிட்டுன்னு சொன்னார். எல்லா கோவில்கள்லையும் கீர்த்திமுகாவோட முகம் இருக்கும், அதில் கைகள் வாய்க்குள்ளே இருக்கும். மற்ற எல்லாமும் உடல் முழுக்க போயிடுச்சு, அதை சாப்பிட்டுட்டாரு. அவரு தன்னோட உடம்பையே சாப்பிட்டாரு. ஏன்னா சிவன் சொன்னதால். எந்த காரணமும் இல்லை, அர்த்தமும் இல்லை, ஆனால் சும்மா சாப்பிட்டார். அதனால் எல்லா தெய்வங்களை விடவும் உயர்ந்துட்டார். இங்கே சொல்லப்படுறது என்னன்னா, அவர் காலத்துக்கும் வெளிக்கும் மற்ற எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்துட்டார். அவர் தெய்வங்கள் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னா அவர் இந்த பரிமாணங்கள் எல்லாத்தையும் கடந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா தெய்வங்கள் கூட இந்த யதார்த்தங்களுக்கு உட்பட்டவை தான். அவர் அது எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்துட்டார்.